வருகின்ற பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு kovai மாநகரத்தில் ஒரு சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணியிருக்கோம். 7 bus stands permanent temporary together இந்த பஸ் ஸ்டாண்ட்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்ட்ஸ்லேருந்து வெளியூர் போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம். ஒரு 6 பிளேசஸ் அங்கே வந்து சின்ன சின்ன சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம். சைபர் கிரைம் அப்படிங்கிறது வந்து ஒரு எல்லைகள், சைபர் வேர்ல்டு அப்படிங்கிறது ஒரு எல்லை இல்லாத ஒரு உலகம் அது. அதாவது நீங்கள் அந்த அஃபென்ஸை பண்ணுறவங்க வந்து நம்ம ஊரில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஸ்டேட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன் நம்ம கண்ட்ரியில் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. எங்கே இருந்தாலும் அந்த அஃபென்ஸை பண்ணலாம். ஸோ மோஸ்ட் ஆஃப் டைம் வந்து என்னாகும், இந்த குற்றத்தில் ஈடுபடுறவங்க மேலே நம்ம ரொம்ப எஃபெக்டிவாக நடவடிக்கை எடுக்க முடியாமல் போகும். coimbatore சேர்ந்த ஒரு சீனியர் சிட்டிசன், அவருக்கு வந்து இந்த ஆர்டிஓ சலான் வந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப் ஒரு லிங்க் வந்திருக்கு. அந்த லிங்க்கை அவர் ப்ரெஸ் பண்ண உடனே அவருடைய ஃபோனுடைய கண்ட்ரோல் ஃபுல்லாக வந்து அக்யூஸ்ட் கைக்கு போயிடுச்சு. ஸோ அவருடைய எஃப்டி போட்டு வச்சுருக்காரு, ஒரு 17 லட்ச ரூபா எஃப்டி போட்டு வச்சுருந்துருக்காரு. அந்த அவருடைய லைஃப் டைம் சேவிங் அது. அந்த 17 லட்ச ரூபாயை வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாற்றி அதை வந்து ஒரு 12-13 டிரான்சாக்ஷனில் ஃபுல் பணத்தையும் வெளியே எடுத்துட்டாங்க. ஒரு டீம் போயிட்டு 10 பேரை அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. ஒரு கேஸில் 10 பேரை வெளி மாநிலத்திலேருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு வர்றது இது வந்து முதல் முறை. இந்த ஏபிகே ஃபைல்ஸு சம்மந்தமாக வந்து இந்த என்ன வரும், இந்த மாதிரி வரும். ஒரு ஆர்டிஓ சலான் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு டாட் போட்டு ஏபிகேன்னு இருக்கும். இது பெரும்பாலும் வந்து தெரியாமல் யாராவது கிளிக் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய அந்த ஃபோனுடைய கண்ட்ரோல் வந்து அவங்க கையில் போயிடும். ஸோ உங்களுக்கு எந்த ஃபோனில் மெசேஜ் வந்தாலும் அவங்களுக்கும் போகும். ஸோ அதை வச்சு அவங்க வந்து உங்கள் ஃபோன், உங்கள் ஓடிபி வச்சுட்டு உங்கள் பாஸ்வேர்டை மாற்றலாம், அவங்க உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து அவங்க அக்சஸ் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். தென் நீங்கள் கிரெடிட் கார்டில் கட்ட வேண்டிய பேலன்ஸ் இருக்கும், அதை அனுப்புங்க அப்படின்ற மாதிரி கூட உங்களுக்கு லிங்க் அனுப்பலாம். இந்த லிங்க் வரும்போது கடைசியாக .apk அப்படின்னு இருந்ததுன்னா அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு kovai மாநகரத்தில் ஒரு சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணியிருக்கோம். இது பொதுமக்களுக்கு எந்தவித கஷ்டமும் இல்லாமல் பொங்கல் திருவிழாவை வந்து கொண்டாடுவதற்கும் வெளியூர்களுக்கு பயணம் செல்வதற்கு ஏற்ற மாதிரியும் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கு. ஒரு 7 bus stands permanent temporary together இந்த பஸ் ஸ்டாண்ட்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்ட்ஸ்லேருந்து வெளியூர் போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கமர்ஷியல் பிளேசஸ், 3 கமர்ஷியல் பிளேஸு, அந்த 3 கமர்ஷியல் பிளேசஸ்லேயும் ஒப்பணக்கார வீதி, கிராஸ்கட் ரோடு, பிக் பஜார், இங்கெல்லாம் வந்து வாட்ச் டவர்ஸ்லாம் அமைச்சிருக்கோம். நிறைய பொதுமக்கள் வந்து கூட்டமாக வர்றதுனால அவங்கள ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு அதிக அளவு போலீஸாரில் பணியமர்த்தியிருக்கோம், அவங்கள க்யூ பண்ணி அனுப்புறதுக்கு. அதே போல் இந்த இடங்களில் வந்து குற்றங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு, பிக் பாக்கெட்டிங், அட்டென்ஷன் டைவர்ஷன், இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு தேவையான அளவு க்ரைம் டீம்ஸு ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஃபார்ம் பண்ணி இந்த குற்றங்கள் நடக்கிறதுக்கு, குற்றங்களை தடுக்கிறதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம். இந்த புதன்கிழமை, வியாழக்கிழமை வார சந்தை நாட்கள் இருக்கும். இந்த வார சந்தை நாட்கள் அப்போ இருக்க கூட்டங்களை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கும் தேவையான அளவு ஏற்பாடுகளை, தென் சில முக்கியமான பிளேசஸ் எங்கே க்ரௌட்லாம் நிறையா கேதர் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 பிளேஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணி இந்த 15 பிளேஸுக்கும் தேவையான அளவு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கு. தென் ஒரு 10 கோவில்கள், நிறைய பொதுமக்கள் போகக்கூடிய கோவில்கள், அந்த இடங்களையும் கண்டறியப்பட்டிருக்குது. வேறு பேஸ்ட் ஆன் ஒரு பழைய நம்ம ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்து ஒரு 6 பிளேசஸ் அங்கே வந்து சின்ன சின்ன சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் சாலையோரத்தில் மது அருந்துதல், மற்றபடி மற்ற குற்ற நடவடிக்கையில் ஈடுபடுதல், பெண்களுக்கான பாதுகாப்பு, போக்குவரத்து வந்து கொஞ்சம் எளிமைப்படுத்தி மக்களுக்கு கஷ்டம் இல்லாத பண்ணுறது, இந்த வகையில் என்னுடைய டிசிஸ் வந்து பிளான் பண்ணி ஒரு ஸ்கீம் போட்டிருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து நாளையிலேருந்து அமலுக்கு வரும். அமலுக்கு வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான அளவு இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணியிருக்கோம். அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு தெரியும், சைபர் கிரைம் அப்படிங்கிறது வந்து ஒரு எல்லைகள், சைபர் வேர்ல்டு அப்படிங்கிறது ஒரு எல்லை இல்லாத ஒரு உலகம் அது. அதாவது நீங்கள் அந்த அஃபென்ஸை பண்ணுறவங்க வந்து நம்ம ஊரில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஸ்டேட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன் நம்ம கண்ட்ரியில் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, வெளியே எங்கே இருந்தாலும் அந்த அஃபென்ஸை பண்ணலாம். ஸோ மோஸ்ட் ஆஃப் டைம் வந்து என்னாகும், இந்த குற்றத்தில் ஈடுபடுறவங்க மேலே நம்ம ரொம்ப எஃபெக்டிவ் நடவடிக்கை எடுக்க முடியாமல் போகும். ஏன்னா நம்மளுடைய மேன் பவர் வந்து கம்மியாக இருக்கும், அவங்கள ட்ரேஸ் பண்ணி வெளிநாட்டில் இருப்பாங்க, இல்லை வெளி ஸ்டேட்டில் இருப்பாங்க, அவங்கள ட்ராக் பண்ணி பிடிச்சிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்பர் ஆஃப் அக்யூஸ்ட் நிறையா இருப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் பல லேயரில் ஆப்ரேட் பண்ணுவாங்க, ஒரு layer, second layer, third layer இப்படி ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதனால் நிறைய கேசஸ் வந்தாலும் நமக்கு நம்ம அந்த அதை பெருசாக வந்து நடவடிக்கை எடுக்க முடியறதில்ல. சமீபத்தில் வந்து 9th month ஒரு கேஸ் ஒன்று ரிப்போர்ட் ஆச்சு இங்கே நம்மளுடைய சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷனில். அதில் வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு சீனியர் சிட்டிசன், அவருக்கு வந்து இந்த ஆர்டிஓ சலான் வந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப் ஒரு லிங்க் வந்திருக்கு. அந்த லிங்க்கை அவர் ப்ரெஸ் பண்ண உடனே அவருடைய ஃபோனுடைய கண்ட்ரோல் ஃபுல்லாக வந்து அக்யூஸ்ட் கைக்கு போயிடுச்சு. ஸோ அவருடைய எஃப்டி போட்டு வச்சுருக்காரு, ஒரு 17 லட்ச ரூபா எஃப்டி போட்டு வச்சுருந்துருக்காரு. அந்த அவருடைய லைஃப் டைம் சேவிங் அது. அந்த 17 லட்ச ரூபாயை வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாற்றி அதை வந்து ஒரு 12-13 டிரான்சாக்ஷனில் ஃபுல் பணத்தையும் வெளியே எடுத்துட்டாங்க. ஸோ அந்த கேஸை வந்து எடுத்து அதை விசாரணை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதில் வந்து நம்ம டெப்டி கமிஷனர் திருமதி திவ்யா அவங்க தலைமையில் வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அதை இன்வெஸ்டிகேட் பண்ணதில் அவங்க வந்து என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த தவறை செய்கிறவங்க வந்து பீகார் அண்ட் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் அனலைஸ் மூலமாக கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு டீம் இங்கேருந்து அனுப்பி நம்ம kovai மாநகர காவல் இன்ஸ்பெக்டர் அழகுராஜா அவங்க தலைமையில் ஒரு டீம் போயிட்டு 10 பேரை அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. ஒரு கேஸில் 10 பேரை வெளி மாநிலத்திலேருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு வர்றது இது வந்து முதல் முறை. அது வந்து முதல் முதல்ல இந்த என்னுடைய அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குஜராத் மாநிலத்துடைய காவல்துறைக்கு என்னுடைய நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் திருமதி திவ்யா அவங்க வந்து இதை கரெக்டாக பிளான் பண்ணி இன்ஸ்பெக்டர் அழகுராஜா டீம் அவங்க வந்து போய் அதை கொண்டு வந்ததை வந்து நான் பெரிதும் பாராட்டுறேன் அவங்கள. இதில் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி இதுக்கு வந்து ஏபிகேன்னு சொல்கிறாங்க, ஏபிகே ஃபைல்ஸ். இந்த ஏபிகே ஃபைல்ஸு சம்மந்தமாக வந்து இந்த என்ன வரும், இந்த மாதிரி வரும், ஒரு ஆர்டிஓ சலான் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு டாட் போட்டு ஏபிகேன்னு இருக்கும். இது பெரும்பாலும் வந்து தெரியாமல் யாராவது கிளிக் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய அந்த ஃபோனுடைய கண்ட்ரோல் வந்து அவங்க கையில் போயிடும். ஸோ உங்களுக்கு எந்த ஃபோனில் மெசேஜ் இருந்தாலும் அவங்களுக்கும் போகும். ஸோ அதை வச்சு அவங்க வந்து உங்கள் ஃபோன், உங்கள் ஓடிபி வச்சுட்டு உங்கள் பாஸ்வேர்டை மாற்றலாம், அவங்க உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து அவங்க அக்சஸ் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஸோ இந்த முறையான இந்த கைண்ட் ஆஃப் சீட்டிங் ஃப்ராடை வந்து ஃபஸ்ட் டைம் நிறைய பெட்டிஷன்ஸ் வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து இவங்க எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அது போடப்பட்டதோடு மட்டும் இல்லாமல் அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபாயை வந்து இவங்க அதை கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு 6.5 லட்ச ரூபாயை வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க. இதை அரெஸ்ட் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு 3 லட்ச ரூபா வந்து பணத்தை அவங்ககிட்ட வந்து சீஸ் பண்ணியிருக்கிறாங்க. 311 கிரெடிட் கார்ட்ஸ், இந்த பணங்கள்லாம் வந்து அவங்க வந்து இந்த கிரெடிட் கார்ட்ஸ் மூலமாக தான் எடுக்கிறாங்க. அதையும் சீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன் ஆஃப் the ஒரு appreciable work by the Coimbatore city police. இது சம்மந்தமாக ஆக்சுவலி இனிமேல் வந்து நம்ம coimbatore நிறைய அளவு கிட்டத்தட்ட போன வருஷம் வந்து 400க்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கோம் இந்த சைபர் கிரைம் சம்மந்தமாக. இன்னொரு சம்மந்தமாக இந்த வரக்கூடிய நாட்களில் இந்த வல்னரபிள் செக்ஷன்ஸ் யார் வந்து இதில் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நிறைய அளவு விழிப்புணர்வு நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பாம் த்ரெட் மெயில்ஸ் வந்து இது ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஏஜென்சி வச்சு பார்க்கணும். பட் இந்த பாம் த்ரெட் மெயில்ஸ் வந்து இங்கே நமக்கு மட்டும் வரல, இங்கே coimbatore க்கு மட்டும் வரல, இது வந்து சென்னைக்கும் வந்திருக்கு, வேறு சில ஸ்டேட்டுக்கும் போயிருக்கு. அதை பண்ணுறது யாரோ தமிழ்நாட்டிலேருந்து இருக்கவங்க தான் பண்ணுறாங்க மாதிரி தெரியுது. ஏன்னா அதில் வர அதில் மென்ஷன் பண்ணக்கூடிய நேம்ஸ் எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலையோ இல்லை அங்கே இருக்க இங்கே தமிழ்நாட்டில் சம்மந்தப்பட்ட நடிகர்களையோ நடிகைகளையோ சம்மந்தப்பட்டது தான் அந்த பாம் த்ரெட் மெயில்ஸ் வருது. இது சம்மந்தமாக ஏற்கனவே நாங்கள் ஏடிஎஸ்ன்னு ஒன்று இருக்குது உங்களுக்கு, ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட், அவங்களுக்கு வந்து இந்த பாம் த்ரெட் மெயில்ஸ்லாம் நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறோம். அது அவங்களும் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நாங்களும் இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம், சென்னை போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதான் இப்போதைக்கு நான் சொல்ல முடியும். இந்த எங்கள் இன்வெஸ்டிகேஷனில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வந்து இதை பிரேக் பண்ணும். போலீஸாருக்கு வந்து பொங்கல் தீபாவளிலாம் கிடையாது, யாருக்கும் லீவ்லாம் இல்லை, எல்லோரும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி போட்டதை விட அதிகப்படியான போலீஸை போட்டு இந்த லாக்டு ஹவுசஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து குற்றம் நடக்காமல் பார்க்கறதுக்கு முயற்சி. 1000 போலீஸார். இந்த கேஸ், இந்த ஏபிகே டைப் ஆஃப் கேஸ் நம்ம பிரேக் பண்ணது இப்போ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போன வருஷம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10,000 கம்ப்ளைண்ட் வந்து சைபர் ஃப்ராட்லேயே வந்திருக்கு. அதில் வந்து ஒரு 6,000 கம்ப்ளைண்ட் வந்து இந்த ஃபினான்ஷியல் லாஸில் வந்துருக்கு. ஒரு 2,500 கம்ப்ளைண்ட் வந்து விமன் வந்து மார்ஃபிங் பண்ணி போடுறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி இதில் வந்து நமக்கு ஒரு முன்னேறி போகிறதுக்கான கரெக்டான எவிடன்ஸ் கிடைக்கணும். அந்த ஏன்னா இது எல்லைகள் இல்லாத ஒரு சைபர் வேர்ல்டுன்றதுனால எங்கெங்கே பாசிபிள் இருக்குது. கிட்டத்தட்ட 300க்கு 350க்கான எஃப்ஐஆர் நம்ம போட்டிருக்கோம் லாஸ்ட் இயர் போட்டு அதெல்லாம் ப்ராக்ரஸ் காமிச்சிருக்கோம். பட் இது ஒன் ஆஃப் the case வந்து என்னென்னா, வேறு வெளி மாநிலத்தில் போயிட்டு நம்ம 10 பேரை ஒரே டைமில் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தது பெரிய விஷயன்றதுனால நான் அதை பற்றி அங்கே வந்து அவங்க 4 டேஸ் இருந்தாங்க, 14 பேர் போயிருந்தாங்க. ஸோ இது சம்மந்தமாக வந்து இப்போ நான் புதுசாக இப்போ தான் வந்திருக்கேன். எனக்கு முன்னாடி இருந்த கமிஷனர்ஸ் நல்லா நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. பட்டு டெஃபினட்டாக ரவுடிஸ் ஆக்ஷன்ஸ் வந்து இன்னும் என்ன எஃபெக்டிவ் ஆக்ஷன் நாங்கள் எடுப்போம். இது வந்து முதல்ல இருந்த அந்த முன்விரோதம் காரணமாக நடந்த மர்டரில் கூட போலீஸ் வந்து அவங்க மேலே வந்து இப்போ குண்டாஸில் போட்டிருக்காங்க, அவங்க போட்டிருந்தாங்க, அவங்க மேலே கேஸ் போட்டிருந்தாங்க. அவங்கள வந்து இன்ஃபேக்ட் சம்மந்தப்பட்ட கொலை செய்யப்பட்டவர் வந்து இந்த ஊரில் கூட இல்லை. அவர் வந்து அவங்க அந்த ஏரியா முன்விரோதம் இருக்க ஏரியா பக்கம் வந்து போகக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். உங்களுக்கு முன்விரோதம் இருக்குது, அந்த ஏரியா பக்கம் போகக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். இருந்தும் அவர் வெளியே தங்கியிருந்தார், மைசூரில் இருந்தார். கோர்ட்டுக்கு வந்தவர் நம்ம அந்த ஏரியாவிலே போயிருக்கார். அது போலீஸுக்கு எந்த தகவலும் இல்லாமல் போயிருக்காரு. அதனால் அந்த ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் நடந்திருக்கு. பட் மற்ற இது மாதிரி யாருக்கெல்லாம் முன்னுரிமை இப்போ அந்த கிரிமினல் கேங்ஸ், ரவுடி கேங்ஸ் அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். டெஃபினட்டாக இருக்குது. பட் இப்போ லாஸ்ட் ஒரு 1 வீக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள்களை வந்து நல்லா கேசஸில் போட்டிருக்கோம். ஒரு synthetic drug case, LSD stamp case ஒன்று சவுத் லிமிட்டில் சரவணம்பட்டியில் போட்டிருக்காங்க. போட்டு அதில் வந்து அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதில் ஃபர்தர் ரீடும் இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து ஒரு நார்காட்டிக் இன்வெஸ்டிகேட்டிங் டீம்ன்ற மாதிரி ஒரு புது யூனிட்டை வந்து உருவாக்குறாங்க கோயம்புத்தூரில். இந்த எஸ்பெஷலி நார்காட்டிக் இந்த கேசஸ், போதைப்பொருள் சம்மந்தமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்டிகேஷனுக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கும் அது சம்மந்தப்பட்ட இன்டெலிஜென்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கும் அப்படி ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணுறோம். எப்படி அதாவது ஒவ்வொரு டைம் நாம் வந்து வெளி ஸ்டேட்டுக்கு போகும்போது அவங்க நமக்கு உதவி பண்ணுறதும், வேறு ஸ்டேட்லேருந்து கரெக்டான இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க உதவி பண்ணுறது வந்து ரொம்ப இயற்கை. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அப்படி ஒரு கோஆப்ரேஷன் எப்பயும் இருக்கும். இந்த டைம் அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி கொண்டு வரும்போது நம்ம ஸ்டேஷனில் வச்சிருந்து அவங்க கஸ்டடியில் வச்சிருந்து அப்புறம் மேஜிஸ்ட்ரேட்டை ப்ரொடியூஸ் பண்ணி அப்புறம் எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கு வந்து நம்ம கோயம்புத்தூரில் வந்து எங்கே அரெஸ்ட் பண்ணி சரவணம்பட்டி ஏரியாவில் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி வாங்கிக்கோங்க. நம்ம வந்து சிட்டி வந்து க்ரோ ஆயிருக்கு. சிட்டி முதல்ல பாப்புலேஷன் கம்மியாக இருந்தது. அப்போ வந்து ரோடுகள் சின்னதாக இருந்திருக்கு. இப்போ சிட்டி க்ரோ ஆகிருக்கிறதுனால இப்போ சிட்டி மட்டும் க்ரோ ஆகலை, மக்களும் அதிகமாக இருக்காங்க, வெஹிக்கிள்ஸும் அதிகமாக இருக்குது. இதை வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தணும். ஓகே, போலீஸார் கண்டினியூஸாக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது பொதுமக்களுக்கு எந்த கஷ்டமெல்லாம் ஒழுங்குமுறைப்படுத்தணும். அதுக்கான முயற்சி கண்டிப்பாக எடுக்கும். உண்மைதான். கூடுதல் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. 8ஆம் தேதி தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே நாங்கள் எடுத்த எவிடன்ஸ் தான் அது. ஏற்கனவே எடுத்த எவிடன்ஸ் ரிசல்ட்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் சேர்த்து கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டிருக்க குற்றப்பத்திரிகைக்கு மேலும் வலு சேர்க்கிற மாதிரி இருக்கும். இது ஆக்சுவலாக அவங்க பேர் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, உங்கள் முனிசிபல் பில்லு கட்டுற மாதிரி, வாட்டர் பில் கட்டுற மாதிரி, ஆர்டிஓ இது ஃபைன் கட்டுற மாதிரி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அனுப்பிவிடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, க்யூரியஸாக என்ன நான் என் வண்டி எங்கேயாவது மாட்டிடுச்சா, நமக்கு நாம தான் ஃபைன் கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறது தான். இதுக்கும் ஆர்டிஓருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த டிபார்ட்மெண்ட் அவங்க யார் எதாவது பயன்படுத்தலாம். தென் நீங்கள் கிரெடிட் கார்டில் கட்ட வேண்டிய பேலன்ஸ் இருக்கும், அதை அனுப்புங்க அப்படின்ற மாதிரி கூட ஒரு லிங்க் அனுப்பலாம். இந்த லிங்க் வரும்போது கடைசியாக .apk அப்படின்னு இருந்ததுன்னா அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணக்கூடாது. தேவைப்பட்டால் அதுக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். Thank you.